Hello friends, JDO எக்ஸாமுக்கான, JDO overseer எக்ஸாமுக்கான online certificate வெரிஃபிகேஷனில் document ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தது அப்படின்னா அதற்கான மெமோ வந்து விட்டுருந்தாங்க. உங்களுக்கு மிஸ்டேக்காக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், திரும்ப மறுபடியும் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மெமோ விட்டுருந்தாங்க. லாஸ்ட் வீடியோவில் அதை பற்றி பார்த்துருந்தோம். அதுக்கான லிங்க்கும் நம்ம சிவில் தமிழன் டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, அதை செக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் என்டர் your register number அப்படின்னு இருக்கும். இதில் உங்களோட JDO exam அதுக்கான ரிஜிஸ்டர் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணிடுங்க. என்ட்ரி பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்தது, டாக்குமெண்ட் புதுசாக அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் எந்தவித நேம் அண்டு உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் எதுவுமே ஷோ ஆகலை, அப்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்கான அப்டேட் வந்து இப்போ வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் நேமு, ரிஜிஸ்டர் நம்பர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இஷ்யூ இருந்தது அப்படின்னா ஒரிஜினல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை டிகிரி சர்டிஃபிகேட் அப்படின்னா degree certificate, diploma degree certificate அப்படின்னா டிப்ளமோ டிகிரி சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா, எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு, ப்ராப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை கரெக்டாக ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கரண்ட் டேப்பில் இருக்கும், கரண்ட் அப்ளிகேஷன் டேப்பில் இருக்கும். அது உள்ளே போயிட்டு கிளிக் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் நீங்கள் தெளிவாக அப்லோட் பண்ணால் போதும். ஒரு சில பேருக்கு அதில் ஒரு டாக்குமெண்ட்டோ இல்லைனா ரெண்டு டாக்குமெண்ட்டோ அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுக்கு நமக்கு 12th வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேவா, பொறுமையாக அப்லோட் பண்ணுங்கள், தெளிவாக ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. கலரில், அதாவது ஒரிஜினல் தான் அவங்க கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், the following document certificates required to be scanned and uploaded. என்ன கொடுத்துருக்காங்க? ஒரிஜினல் டிப்ளமோ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த கேண்டிடேட்க்கு ஒரிஜினல் டிப்ளமோ சர்டிஃபிகேட்டை தெளிவாக அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா, இப்போ அதை நீங்கள் தெளிவாக ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. எந்த பேஜில்? கரண்ட் அப்ளிகேஷன் டேப்பில் போயிட்டு அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா அந்த combined engineering subordinate service exam அதுக்கு நேராக அப்லோட் டாக்குமெண்ட் இருக்கும். அதில் போயிட்டு இதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும். ஓகேவா, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் எல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அப்போ அப்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை எடிட் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இப்போ இன்னொரு கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? ஒரிஜினல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கிளியராக உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் காப்பி இந்த கேண்டிடேட்டுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் அவங்களோட நம்பர் வந்து கொஞ்சம் எரேஸ் ஆகிருந்துச்சு, நம்பர் தெளிவாக தெரியலை, அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா, அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ வந்து நமக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை தெளிவாக, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை தெளிவாக எடுத்து அதை நம்பர் எல்லாமே கிளியராக தெரிகிற மாதிரி அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. இனி யாருக்கும் வரலை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து எல்லாத்துக்குமே அப்டேட் வந்து வந்திருக்கும், என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்குமே எதுவுமே ஷோ ஆகலை, என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஷோ ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இப்போ இதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு மார்னிங் 10 o'clock 11 o'clock மேலே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு. ஓகேவா? அதனால் இன்னொரு டைம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னு வரும். அதை தெளிவாக நல்லா செக் பண்ணி ரெண்டாவது சான்ஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு. அதனால் ப்ராப்பராக செக் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.